அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Qur'an official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது முப்பது நிமிடங்களில், அதாவது நீங்கள் ஓதிய இடத்தை விட்டு எழும்பும் முன் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமலை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் மிகப்பெரிய கவலையில் இருக்கும்போது என் வாழ்க்கை இனி மாறப்போவதில்லை, இது என் வாழ்க்கையில் நடக்காது, எனக்கு நான் ஆசைப்பட்டது இனி கிடைக்காது அப்படி என்று முடிவு செய்த விடயத்துக்காக ஒரு இடத்தில் அமைதியாக நீங்கள் அமர்ந்து இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தை வருத்தி கொண்டிருக்கும் அத்தனை கவலைகளுக்குமான பதிலை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுடைய உள்ளத்திலே ஏற்படுத்துவான். ஏனென்றால் இது அனுபவத்தின் மூலம் கூறப்படுகின்றது. உங்களுக்கு எப்போதெல்லாம் கவலை வருகின்றதோ இந்த அமலை நீங்கள் செய்யுங்கள். ஓரிடத்தில் அமைதியாக உட்கார்ந்து இந்த சிறிய சூறாவை வெறும் முன்னூறு முறை thikr செய்யுங்கள். இந்த சிறிய சூறாவை ஓதுவதற்கு அவ்வளவு நேரமெல்லாம் நமக்கு தேவையில்லை. சாதாரணமாக thikr ஓதக்கூடிய நேரம்தான் இதற்கு செலவாகும். ஆனால் இதை ஓதி முடித்த உடனேயே நிம்மதியொன்று கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளவு பெரிய மன நிம்மதியை உணர்வீர்கள். தாங்க முடியாத கவலையாக இருக்கும் போது கண்ணீர் சிந்தியபடி இதை ஓதுங்கள். ஓதி முடித்ததும் கண்ணீர் மறைந்து மனதில் பெரிய ஒரு நம்பிக்கையை அல்லாஹ் கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எவ்வளவு பெரிய கவலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் வுழு செய்துவிட்டு ஓரிடத்தில் அமர்ந்து இந்த சூறாவை மட்டும் முன்னூறு முறை thikr செய்யுங்கள். அப்போது யாரிடமும் பேசாதீர்கள். உங்களுடைய கவலை மட்டும்தான் உங்களுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நூறு முறை ஓதி முடிக்கும் முன்பே அல்லாஹ் உங்களுடைய கவலையை நீக்கிவிடுவான். இருநூறு முறை ஓதி முடிக்கும் முன்பே உங்களுடைய மனதில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவான்.
மூன்றாவது நூறு முறை முடிக்கும் போது நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் உற்சாகமும் மட்டும்தான் உங்கள் மனதில் இருக்கும். உங்களுடைய கவலைகள் அனைத்தும் காணாமல் போய்விடும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ஓதி பாருங்கள். நிச்சயமாக நீங்களும் கூறுவீர்கள், அல்லாஹ் எனக்கு பதிலை கொடுத்தான் என்று, எனது கவலையை நீக்கினான் என்று. நீங்களும் இந்த அமலை மற்றவர்களுக்கு கூறுவீர்கள். அந்த அமல், அந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரத்துல் கௌசர். மிகவும் சிறிய சூரா தான். நாம் எல்லோருமே மனனம் செய்து அன்றாடம் தொழுகையில் ஓதக்கூடிய ஒரு சூரா. ஆனால் இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. இந்த சூரா கவலைக்கு ஒரு மருந்தாக, ஒரு நிவாரணியாக காணப்படுகின்றது. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையாக இருக்கும் போது அல்லாஹ் இறக்கிய ஒரு சூறாவாகவும் காணப்படுகின்றது. நபி அவர்களுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஆறுதல் கொடுத்த ஒரு சூரா. இதனால் இந்த சூறாவை யார் ஓதினாலும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவின் ஆறுதல் கிடைத்தே தீரும். யார் ஓதினாலும் கவலையை நீக்கிவிடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்னும் எனது துஆ கபூலாகவில்லை, கடன்கள் அதிகமாகிவிட்டு செல்கின்றது, கடன் தொல்லை தீரவில்லை, எங்களுக்கு போதிய அளவு பணம் இல்லை, எங்களுக்கு பிடித்த வாழ்க்கை அமையவில்லை, இன்னும் என்னுடைய நோய்கள் நீங்கவில்லை, தொழில் சரியாக அமையவில்லை, அப்படியாக பல கவலை பல பிரச்சினைகளோடு தான் வாழ்கின்றோம். இப்படியான நேரத்தில் இந்த சூறாவை ஓதுங்கள். அல்லாஹ் உங்கள் கவலைகளுக்கு பதிலளிப்பான். உங்கள் உள்ளத்திலும் அதை கொடுப்பதோடு உங்கள் சூழ்நிலையிலும் அல்லாஹ் தீர்வை கொடுப்பான். எனவே இந்த சிறந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.